செம்மையாக சூப்பராக நாங்கள் வீடியோ எடுக்கிறோம், லைவ் போடுறோம். ரெண்டுமே விட்டு விட்டு தான் வருது, ஒன்றும் பண்ண முடியல, மாறி மாறி தான் வருது. பட்டு சூப்பராக இருக்குல்ல? பாருங்க எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குது சென்னை மெரீனா பீச். அது இல்லாதே, ஆனால் எவ்வளோ கிலோமீட்டர் கிட்ட நடக்கணும் போல இருக்குப்பா. அப்படியே எங்கள் அப்படி அப்பா அம்மா. அங்கே பாருங்கள் ஹேண்ட்பேக்கு, குட்டி குட்டி ஹேண்ட்பேக்கு இருக்குது. நான் பார்த்துட்டே போகிறோம், ஒன்றும் வாங்கலை இப்பொழுதைக்கு. அதெல்லாம் வரும்போது பார்த்துக்கலாம். இப்போதும் கடல் தண்ணியில் செமையாக இருக்குல்ல, சூப்பராக இருக்குது. இங்கே பாருங்களேன், ஆஹா பியூட்டிஃபுல்லாக இருக்குது எல்லாமே, எல்லா பொருட்களுமே செமையாக இருக்குது. ஆஹா சூப்பராக இருக்குங்க, பாருங்க. ஆஹா இங்கே பாருங்கள், அதெல்லாம் மீஷோவில் தான் பார்த்துருக்கோம். இங்கெல்லாம் விற்கிது பாருங்கள். நான் அந்த ஃப்ளவர் இதெல்லாம் மீஷோவில் ரொம்ப கம்மியாக இருக்கும், சீப் அண்ட் பெஸ்ட்டாக. ஆனால் இங்கே ஃபேன்டாஸ்டிக்காக இருக்குது, சூப்பராக இருக்கு இல்லையா? செமையாக இருக்குது, ரொம்ப அழகாக அட்டகாசமாக. பாருங்கள் டால் கடை, நிறைய டால்ஸ் இருக்குது. வந்துட்டோமே. ஆஹா ஐஸ் பஜ்ஜி பஜ்ஜி பஜ்ஜி. யாருக்கு பஜ்ஜி வேணும்? யாருக்கு பஜ்ஜி வேணும்? என்ன பஜ்ஜி விற்கிது? மிளகா பஜ்ஜி விற்கிது. ஆஹா நானும் பார்க்குற வீடியோ மட்டும் தான் இருக்கிறேன், லைவ் வர மாட்டேங்குது. தூக்கி போட்டேன். ஆ பத்தியா, சரியாந்துரு ஆளு. பாருங்க ஃபிஷ்ஷு, ஐயோ ஐயோ டட்டா டட்டா, பார்த்தீங்களா ஃபிஷ்ஷு எவ்வளோ அழகாக சூப்பராக வச்சுருக்காங்க. மாமா பாருங்க. ஆஹா ஆஹா ஆஹா, சூப்பர் சூப்பர் சூப்பர். செம பஜ்ஜி இல்லை, கரும்பு ஜூஸ் கடை, மீன் பஜ்ஜி. யார் சாப்பிட போகிறீங்க மீன் பஜ்ஜி? யாருக்கு இந்த வேணும்? ஐ போட்டி போட்டு சேலஞ்ச் கேம், பலூன் ஷூட் பண்ணுறது நடக்குது. எங்கே பார்த்தாலும் பஜ்ஜி பஜ்ஜி பஜ்ஜி. என்ன பஜ்ஜி? மிளகா பஜ்ஜி இல்லைங்க, ஃபிஷ் பஜ்ஜி. செமையாக இருக்கு. ஆஹா, இதில் யாரோ பாண்டியம்மாலாம் ஒருத்தவங்க கடை இருக்குது, ஃபிஷ் கடை தனியாக இருக்கும், நல்லாயிருக்கும். பட் என்னால் லைவ் கொடுக்க முடியலங்க. லைவ் கொடுக்கணுன்னு ஆசைப்பட்டேன், பட் ஃபிஷ் எவ்வளோ இருக்குது, செமையாக இருக்குது.
நம்ம அழகா கடவுளை போயிட்டு என்ன பார்த்துனே போலான்னு நினைச்சோம்.
மகாபலிபுரம் தான் ரொம்ப தூரம், இது பக்கம்தான். இங்கே பாருங்க, மகாபலிபுரத்துக்கு ரொம்ப தூரம் நடக்க இருக்கு. எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குது, செமையாக இருக்குது. சங்கு சங்கு நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது. ஆஹா, செமையாக இருக்குல்ல. ஹார்ஸு ஹார்ஸு ஹார்ஸ் ஹார்ஸ் சங்கு எங்கே பார்த்தாலும். அடடடடா, மெட்ராஸை சுற்றி பார்க்க போகிறோம், மெரினாவில் சுண்டல் வாங்கி சாப்பிடுவோம். மெட்ராஸில் பாருங்க ஹார்ஸு ஹார்ஸ் போதா. ஆமாம், ஹார்ஸை பாருங்களேன், கிட்டக்க பார்க்கும்போது தான் தெரியுது அது கலர்லாம் ஒரு ரோஸ் கலராக இருக்குது. ஐயோ கடவுளே, பீச்சுக்கு வர்றதே ஒரு தனி சுகம் இல்லையா? இங்கே பாரு, இங்கே பாருங்க, பீச்சுக்குள்ளே எவ்வளோ சூப்பராக செமையாக இருக்குல்ல. ஆஹா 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 ஹாஹா ஆஹா ஹாஹா, பாருங்களேன். அட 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 அட, செமையாக இருக்குடா, சூப்பராக இருக்குயா. செம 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 சூப்பராக இருக்குது. ஆ போட்டுட்டு வாங்க. அதெல்லாம் போட மாட்டாங்க, அதெல்லாம் போட மாட்டாங்க. தண்ணி வராமல் தான் ரைட்டு.
தண்ணியில அடிச்சிட்டு போயிடும்.
ஆ, தண்ணி இவ்வளோ தான் இருக்குது, என்ன இருக்குது, டைம் இருக்கு வா. ஆஹா ஆஹா, பியூட்டிஃபுல்லாக இருக்குல்ல, சூப்பராக இருக்குது. அந்த லைவ் வருவானாங்குது. சை சுச்சோ, செமையாக இருக்குது. Okay okay, bye.